உலகில் இந்துக்கள் அதிகம் வசிக்கும் மூன்றாவது நாடு எது தெரியுமா? இந்தியாவில் தொன்னூற்றாறு புள்ளி அறுபத்தி மூன்று கோடி இந்துக்கள் உள்ளனர். அதாவது மொத்த மக்கள் தொகையில் எழுபத்தொன்பது சதவீதம் பேர் உள்ளனர். அதே சமயம் மொத்த மக்கள் தொகை சதவீதத்தை பார்த்தால் அண்டை நாடான நேபாளத்தில்தான் இந்துக்களின் சதவீதம் அதிகம். நேபாளத்தின் மொத்த மக்கள் தொகையில் எண்பது சதவீதத்திற்கும் அதிகமானோர் இந்துக்கள். மத்திய புள்ளியியல் அலுவலகத்தின்படி இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி நேபாளத்தில் எண்பத்தொன்று புள்ளி பத்தொன்பது சதவீதம் பேர் இந்துக்கள் இருந்தனர். எண்ணிக்கை அடிப்படையில் பார்த்தால் இங்கு இரண்டு கோடியே முப்பத்தாறு லட்சத்து எழுபத்தேழு ஆயிரத்து எழுநூற்று நாற்பத்தி நான்கு இந்துக்கள் உள்ளனர். ஒரு காலத்தில் நேபாளம் ஒரு இந்து தேசமாக இருந்தது. ஆனால் இரண்டாயிரத்தொருயில் அது மதச்சார்பற்ற நாடாக அறிவிக்கப்பட்டது. சதவீத அடிப்படையில் நேபாளம் உலகின் மிகப்பெரிய இந்து நாடாக உள்ளது. நேபாளத்தின் கலாச்சாரம் திபெத் மற்றும் இந்தியாவைப் போன்றது. நேபாளத்தின் அடிப்படை கலாச்சாரத்தில் மத மற்றும் சாதி. இங்கு வைணவம், சைவம், பௌத்தம், சாக்த செல்வாக்கு மிக்கவையாக உள்ளன. நேபாளத்தில் ஒன்பது சதவீத பௌத்தர்களும் நான்கு புள்ளி நான்கு சதவீத முஸ்லிம்களும் உள்ளனர்.
நேபாளம் மற்றும் இந்தியாவிற்கு அடுத்தபடியாக மொரிஷியஸில் அதிக எண்ணிக்கையிலான இந்துக்கள் உள்ளனர். தற்போது மொரிஷியஸில் ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமான இந்துக்கள் உள்ளனர். மொரிஷியஸில் இரண்டாயிரத்து பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி மொத்த மக்கள் தொகையில் நாற்பத்தெட்டு புள்ளி ஐந்து சதவீதம் இந்துக்கள். இப்போது அவர் ஐம்பத்தொன்று சதவீதத்தை எட்டியிருப்பதாக நம்பப்படுகிறது. ஒப்பந்த வேலை மூலம் மொரிஷியஸில் இந்து மதம் பரவத் தொடங்கியது. கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சியின் கீழ் பணிபுரிய மொரிஷியஸுக்கு ஏராளமான இந்துக்கள் அழைத்து வரப்பட்டனர். இந்த தொழிலாளர்கள் பீகார், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா, தமிழ்நாடு, தெலுங்கானா மற்றும் ஆந்திரா ஆகிய மாநிலங்களில் இருந்து கொண்டு வரப்பட்டனர். அவர்கள் பிரிட்டிஷ் தோட்டங்களில் வேலை செய்தனர். தற்போது ஆப்பிரிக்க கண்டத்தில் அதிக இந்தியர்களைக் கொண்ட நாடாக மொரிஷியஸ் மாறியுள்ளது. இங்கு இந்துக்கள் பெரும்பான்மையாக உள்ளனர். இந்தியர்கள் ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தாறு இல் மொரிஷியஸுக்கு முதன்முதலில் அழைத்துச் செல்லப்பட்டனர். இதன் பின்னர் இந்தியாவில் இருந்து ஒப்பந்தத் தொழிலாளர்கள் Fiji, Jamaica, Trinidad, Martinique, Suriname மற்றும் பிற நாடுகள் அல்லது தீவுகளுக்கு வேலைக்காக கொண்டு செல்லப்பட்டார்கள். மொரிஷியஸ் அரசாங்கத்தின் பெரும்பாலான பிரதமர்கள் இந்துக்கள். அங்குள்ள அரசாங்கத்தின் பெரும்பாலான அமைச்சர்களும் இந்துக்களே. மொரிஷியஸின் பொருளாதாரம் மற்றும் நிர்வாகத்திலும் அவர்கள் ஆதிக்கம் செலுத்துகிறார்கள். மொரிஷியஸுக்கு அடுத்தபடியாக பிஜியில் இருபத்தேழு புள்ளி ஒன்பது சதவீதம் இந்துக்கள் உள்ளனர். கயானாவில் இருபத்தி மூன்று புள்ளி மூன்று சதவீத இந்துக்களும், இந்தியாவின் அண்டை நாடான பூட்டானில் இருபத்திரண்டு புள்ளி ஐந்து சதவீத இந்துக்களும் உள்ளனர். இந்துக்கள் டொபாகோவில் பதினெட்டு புள்ளி இரண்டு சதவீதமும், கத்தாரில் பதினைந்து புள்ளி ஒன்று சதவீதமும், இலங்கையில் பன்னிரண்டு புள்ளி ஆறு சதவீதமும் உள்ளனர்.